அந்த கிரிமினல்ஸ் ஃப்ராடு கூட எல்லாம் இவருக்கு சம்பந்தம் இருக்கு. ஆனா அப்பாவியான என் புள்ளைய ஜெயில போட்டு இவர் என்னத்தை சாதிக்க போறார்? கடைசியா ஒரு விஷயம் சொல்றேன். எக்காரணத்தை கொண்டும் இவாத்து பொண்ணை எங்காத்து வாசப்படியை மிதிக்க நான் விட மாட்டேன். என் பையனை எப்படி வெளியில கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். அவனை வெளியில கொண்டு வந்த உடனே இவாளை கோர்ட்ல நிறுத்தி என் பேரனை நான் வாங்கி காட்டுறேன். அது வரைக்கும் சமாதானங்கிற பேச்சுக்கே இங்க இடம் கிடையாது. இதுதான் என் முடிவு.
சார், இங்கே வந்தால் என் பொண்ணோட பிரச்சனையெல்லாம் தீரும், அவளுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கணும் நம்பிக்கையோட வந்தேன் சார். என் நம்பிக்கையெல்லாம் வீணாயிடுச்சு. சரி, அவ தலைவிதி எப்படியோ அப்படியே நடக்கட்டும் சார். நான் வரேன்.
சம்மந்தி, பிரச்சனை இந்த அளவுக்கு போகும்னு நான் நினைக்கல. தப்பு உங்க மேலதான் இருக்கு. நான் உங்களை ப்ளேம் பண்ணல. ஆனா நீங்க தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். இதெல்லாம் நல்லபடியா முடியணும்னா நீங்க தான் எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுக்கணும். அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சம்பந்தி. சந்தர்ப்ப சூழ்நிலையால் இப்போ நான் குற்றவாளியாகி நிற்கிறேன். அது எனக்கும் தெரியும். என்னை மன்னிச்சிருங்க. இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணினேன், அது பலிக்காமல் போயிடுது.
சம்மந்தி, பலூன் எவ்வளவு பெருசா இருந்தாலும் அதை உடைக்கிறதுக்கு ஒரு ஊசி முனை இருந்தா போதும். அது போலதான் இதுவும். பிரச்சனை எவ்வளவு பெருசா இருந்தாலும் ஒரு நாளைக்கு உடைஞ்சு உண்மை வெளியே வரத்தான் போகுது. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க சம்மந்தி.
அப்படி உண்மையெல்லாம் உடையும் போது நான் உயிரோடு இருப்பேனான்னு எனக்கே தெரியல.
சம்மந்தி,
ஆ
நான் சொன்னது உங்களுக்காகத்தான் சம்மந்தி. பயப்படாம தைரியமா இருங்க.
சரி, நான் வரேன்.
வாங்க.
சார், இவர் தான் நான் சொன்ன புரோக்கர் ஜெயராமன்.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
இவர்கிட்ட தான் கண்ணப்பனும் பார்த்த சாரதியும் அந்த ஃபார்ம் ஹவுஸ் டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் காப்பி வாங்கி ஃபோர்ஜ் டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணியிருக்காங்க.
வெரி குட் கண்ணன், இவரோட சாட்சி மட்டும் இருந்தால் போதும், இந்த கேஸை உடச்சி உங்கள் மாப்பிள்ளை ராஜா வெளியில் கொண்டு வந்துடலாம். அப்புறம் ஜெயராமன், இந்த கேஸில் கண்ணப்பன்றவர் நம்ம மாட்டில், பார்த்தசாரதிங்கிறவர் மட்டும்தான் கஸ்டடியில் இருக்காரு. அவங்கள பார்த்து அவங்களால அடையாளம் காட்ட முடியும்ல?
கண்டிப்பாக அடையாளம் காட்ட முடியும் சார். அவனுங்களை சும்மா விடக்கூடாது. ஏதாவது பெரிய தண்டனையாக வாங்கி கொடுங்க. அதுவும் என்ன வச்சு ஏமாத்திருக்கானுங்க. புரோக்கருங்க படிக்காதவங்களா இருக்கலாம், ஆனால் முட்டாள்கள் இல்லைங்கிறத அவனுங்களுக்கு காட்டணும் சார்.
ஜெயராமன், உங்கள் கோபத்தெல்லாம் கோர்ட்டில் வந்து காட்டாதீங்க. நான் எப்படி சொல்கிறேனோ அப்படி நடந்துக்குங்க, புரியுதா?
சரிங்க சார். இவருக்காக என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுவேன் சார்.
சரி, நீங்கள் நாளைக்கு கோர்ட்டுக்கு வந்துருங்க.
நான் வேணா வந்து பிக்கப் பண்ணிக்கட்டுமா?
அதெல்லாம் வேணாம் சார். இந்த ஜெயராம சொன்னா சொன்ன சொல் தட்ட மாட்டான். சைதாப்பேட்டை கோர்ட்டு தானே, நாளை காலையில் கரெக்டாக வந்து நிற்கிறேன் பாருங்களேன்.
சரி சார், வணக்கம்.
வரேன் சார்.
வாங்க.
எனக்கு என்னமோ மாப்பிள்ளையை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணலான்ற நம்பிக்கை வந்துருச்சு சார்.
Don't worry Kannan, கடவுள் உங்கள் பக்கம்தான் இருக்காரு.
சூர்யா, நாளைக்கு சுந்தரத்தோட மருமகன் ராஜாவோட கேஸ்ல கோர்ட்ல குறுக்கு விசாரணை. சுந்தரம் நமக்கு செஞ்ச துரோகத்துக்கு நான் அவனுக்கு கொடுக்க போற மொத அடி. சுந்தரம் குடும்பத்துல இனிமே சந்தோஷம் நிம்மதி எதுவுமே இருக்காது சூர்யா. அவன் அனுபவிக்கிற சித்திரவதை வேதனை எல்லாத்தையும் உன் காலடியில சமர்ப்பிக்கிறேன் சூர்யா. அந்த கண்ணம் பிறந்த அன்னைக்கு தான் நம்ம பையனும் பிறந்தான். ஆனா அந்த கண்ணன் அவங்க அப்பா சுந்தரத்தோட சந்தோஷமா இருக்கான். நம்ம பையன் நம்ம கூட இருக்காத அளவுக்கு அந்த சுந்தரம் பண்ணிட்டான். அந்த கண்ணம் போகணும் சூர்யா, சுந்தரத்தை விட்டு அந்த கண்ணம் போகணும். நான் போக வைப்பேன். சுந்தரம் அந்த கண்ணம் மேல உயிரியே வச்சிருக்கான்னு எனக்கு தெரியும். அதனால்தான் சீக்கிரமே அந்த உயிரை பறிக்கணும். அவனை பிரிச்சா சுந்தரம் தானா போய் சேர்ந்துருவான். சூர்யா, இது சம்மதமா இல்ல சகுன தடையா? எதுவா இருந்தாலும் நான் முன்ன வச்ச காலை பின் வைக்க மாட்டேன்.
Raja Ramachandran Parthasarathy, Raja Ramachandran Parthasarathy, Raja Ramachandran Parthasarathy.
இவர்கள் மீதான குற்றத்தின் விசாரணையை தொடங்க உத்தரவிடுகிறேன்.
Thank you my lord. இங்கே நின்று கொண்டிருக்கும் ராஜா ராமச்சந்திரன் இருவரும் போலியாக வீட்டு பத்திரம் தயார் செய்து அதை விற்பதற்காக முயற்சி செய்துள்ளனர். பணத்திற்காக போலியாக பத்திரம் தயார் செய்ததாக இவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த குற்றங்களை நிரூபிக்கவும் தக்க சாட்சிகளை விசாரிக்கவும் தங்கள் மேலான அனுமதியை கோருகிறேன்.
Okay, proceed.
முதலில் இந்த இடத்தை வாங்குவதற்காக ராஜா ராமச்சந்திரன் இருவரையும் சந்தித்த திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களை விசாரிக்க அனுமதி வேண்டுகிறேன்.
Your request granted.
Krishnamurthy, Krishnamurthy, Krishnamurthy.
Sir, உங்க பேர் என்ன?
கிருஷ்ணமூர்த்தி.
என்ன தொழில் பார்க்குறீங்க?
Granite export business.
உங்களுக்கு இவங்களை தெரியுமா?
தெரியும்.
எப்படி தெரியும்?
நான் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கிறதுக்காக நல்ல இடமா தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போது முரளிராம்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு புரோக்கர் மூலமாக இவங்களை சந்தித்தேன். இவங்களும் எனக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் காட்டினாங்க. அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால வாங்கிக்கிறேன்னு சொல்லி என் அட்ரஸை கொடுத்தேன். அட்வான்ஸ் கொடுக்குற அன்றைக்கி முதல் நாள் தான் இவங்க ஃபோர்ஜ் டாக்குமெண்ட்ஸோடு வந்தாங்க. அந்த டவுட்டில் தான் நான் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன்.
சரி, இவங்க பத்திரத்தை ஃபோர்ஜரி பண்ணாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
இவங்களை வர சொன்ன தேதிக்கு முதல் நாள் ராத்திரி எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. ஃபோனில் பேசினவர், நீங்கள் வாங்க போகிற இடத்தோட டாக்குமெண்ட்ஸ்லாம் ஒரிஜினல் இல்லை, டூப்ளிகேட், அதில் இருக்கிற ஓனர் கூட ஒரிஜினல் ஓனர் இல்லை அப்படின்னு சொன்னார்.
அதை மட்டுமே நம்பி இவங்களை ஃப்ராடுன்னு நினைச்சீங்களா?
அது மட்டும் இல்லை சார், அந்த ஃபார்ம் ஹவுஸ் டாக்குமெண்ட்ஸோட காப்பியை எனக்கு அனுப்புகிறேன்னு சொன்னார். சொன்னபடியே காலையில் அனுப்பி வச்சார். உடனே கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட அந்த இடத்துடைய ஓனர்ஷிப்பை பற்றி விசாரித்தேன். அப்போ தான் அந்த ஓனர் வேறு யாரோன்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் நான் இவங்களை சந்தேகப்பட்டேன்.
அப்போ அவங்க உங்களை ஏமாத்தி பணம் பறிக்க முயற்சி பண்ணாங்கன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா.
அந்த பார்த்தசாரதி உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார், ஃபார்ம் ஹவுஸில் பார்த்துருக்கேன்.
அப்போ அந்த ஃபார்ம் ஹவுஸோட ஓனர் இந்த பார்த்தசாரதி தான். ஆனா அட்வான்ஸ் வாங்குற அன்னைக்கு இவர் உங்க வீட்டுக்கு வரல?
வரல,
Please note this point your honour. இடத்த விற்கிறவர் ஏன் அட்வான்ஸ் வாங்க வரலன்னு ராஜாவும் ராமச்சந்திரனும் ஏதாவது காரணம் சொன்னாங்களா?
எதுவும் சொல்லலை. நான் கேட்டதுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துட்டு லைன் கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க. அதுக்குள்ளே நான் இன்ஃபார்ம் பண்ண போலீஸ் இன்ஸ்பெக்டர் என் வீட்டுக்கு வந்திருந்தார். அவர் இவங்களை கேட்ட கேள்விகளுக்கு இவங்களால் சரியாக பதில் சொல்ல முடியல.
Please note this point your honour. That's all your honour.
Mister Sankaranarayanan, any cross question?
Yes your honour. Mister Krishnamurthy, உங்களை ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி ராஜாவும் ராமச்சந்திரனும் ஃப்ராடுன்னு சொன்னது யாரு?
தெரியாது.
அந்த வாய்ஸை இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்களா?
இல்லை.
Note this point your honour.
அடுத்ததாக முரளிராம் என்கிற லேண்ட் புரோக்கரை விசாரிக்க அனுமதி வேண்டுகிறேன்.
Yes, proceed.
Muraliram, Muraliram, Muraliram.
Sir, உங்க பேர் என்ன?
Muraliram sir.
என்ன தொழில் பார்க்குறீங்க?
Real estate agent sir. ஆஃபீஸெல்லாம் கூட வச்சுருக்கேன்.
ஓ, மிஸ்டர் கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் சார், அவர் என்னோட கஸ்டமர் தான். ரொம்ப நாளாக ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தார் சார்.
இதோ இங்க நிற்கிற ராஜாவும் ராமச்சந்திரனும் உங்களுக்கு தெரியுமா?
ராமச்சந்திரனை அவரும் ஒரு புரோக்கர்ன்றதால தெரியும். ஆனால் அவர் மூலியமாக தான் ராஜாவை தெரியும். ராமச்சந்திரன் தான் ராஜாவை அறிமுகப்படுத்தி வச்சார்.
இவங்க எதுக்காக உங்களை பார்க்க வந்தாங்க?
சார், இவங்க ரெண்டு பேரும் ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று விலைக்கு வந்திருக்குன்னு சொல்லி பதினஞ்சு நாளைக்குள்ளே அதை விற்று கொடுக்கணும்னு சொன்னாங்க சார். அந்த நேரத்தில் என்கிட்ட பார்ட்டி ரெடியாக இருந்தது. நானே அவங்கள கூப்பிட்டு போய் அந்த ஃபார்ம் ஹவுஸை காமிச்சேன். அவருக்கு அது பிடிச்சி போச்சு. அட்வான்ஸ் கொடுக்குற நேரம் பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ஃப்ராடு பண்ணியிருக்காங்கன்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சுது.
ஸோ நீங்க ஒரு புரோக்கர், உங்களாலே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பத்திரத்தை பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஆமாம் sir.
Please note this point your honour. உங்களுக்கு பார்த்தசாரதி தெரியுமா?
தெரியும் சார். ராஜாவும் ராமச்சந்திரன் தான் அவர் ஹவுஸ் ஓனர் சொல்லி எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க.
ஸோ ராஜாவும் ராமச்சந்திரனும் சொன்னதுனால பார்த்தசாரதி தான் அந்த ஃபார்ம் ஹவுஸோட ஓனர்னு நினைச்சீங்க இல்லையா?
ஆமாம் sir.
Please note this point your honour. Okay mister Muraliram, that's all your honour.
Mister Sankaranarayanan, இவர்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்க விரும்புறீங்களா?
No questions your honour.
Your honour, ராஜாவையும் ராமச்சந்திரனையும் கைது செய்த இன்ஸ்பெக்டர் சிவானந்தத்தை விசாரிக்க அனுமதி வேண்டுகிறேன்.
Your request granted.
Thank you my lord. Mister Sivanandam, ராஜாவும் ராமச்சந்திரனும் போலி பத்திரம் தயார் செஞ்சு கிருஷ்ணமூர்த்தி என்பவரை ஏமாற்றி பணம் பறிக்க முயற்சி செய்ததாக கைது செய்தீர்கள் அல்லவா?
ஆமாம் சார்.
அந்த வழக்கை எந்த அடிப்படையில் பதிவு பண்ணீங்கன்னு சொல்ல முடியுமா?
சொல்கிறேன் சார். இவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முதல் நாள் ராத்திரி கிருஷ்ணமூர்த்தி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார்.
அவர் என்கிட்ட பேசும்போது ரெண்டு புரோக்கருங்க போலி டாக்குமெண்ட்டுங்களை வச்சு பணம் பறிக்க முயற்சி பண்ணுறாங்கன்னு பயந்துக்கிட்டே சொன்னார். நான் சொன்னேன், நாளைக்கு அவங்க வரும்போது வீட்டில் உட்கார வச்சு பேசுங்க, நான் மஃப்டியில் வந்துடுறேன்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த ராஜாவும் ராமச்சந்திரனும் வந்தாங்க. ஆனால் ஓனர் கூட்டிகிட்டு வரல. ஏன்னு கேட்டதுக்கு தப்பு தப்பாக பதில் சொன்னாங்க. அவங்க மேலே எனக்கு சந்தேகம் வந்தது, நான் அரெஸ்ட் பண்ணிட்டேன்.
சரி, பார்த்தசாரதிங்கிறவரை நீங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அவர் முதல்ல சொன்ன வாக்குமூலத்துக்கும் கோர்ட்ல சொன்ன வாக்குமூலத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஏன் நீங்க அடிச்சதுனாலயா?
சாரி சார், நான் அவரை அடிக்கல. கோத்தகிரி ஸ்டேஷனில் தான் வாக்குமூலம் வாங்கியிருக்காங்க.
ஆனா பத்திரத்துல இருந்த ஓனர் பேர் பார்த்தசாரதி தானே?
ஆமாம் சார்.
அவங்கள அரெஸ்ட் பண்ண இடத்துல பார்த்தசாரதி இல்லை, அப்படி தானே?
ஆமாம் சார், வரல.
Thank you mister Sivanandam. That's all your honour.
Mister Sankaranarayanan,
No questions your honour.
Your honour, இதுவரை விசாரித்த சாட்சியங்களின்படி ராஜாவும் ராமச்சந்திரனும் போலியாக பத்திரம் தயாரித்து பார்த்தசாரதியை பயன்படுத்தி கிருஷ்ணமூர்த்தி என்பவரிடம் இடத்தை விற்று பணத்தை பெற முயற்சி செய்திருக்கிறார்கள். பார்த்தசாரதி என்பவர் கடந்த முறையே கோர்ட்டில் தான் பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் ராஜாவும் ராமச்சந்திரனும் செய்த கிரிமினல் வேலைக்கு துணை போனதாக தெரிவித்துள்ளார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ராஜாவும் ராமச்சந்திரனும் சிஆர்பிசி நானூத்தி இருபது படி குற்றவாளிகள் என தீர்ப்பளித்து அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
Excuse me your honour, அரசு தரப்பு வக்கீல் மிகவும் அவசரப்படுகிறார். எனது கட்சிக்காரரின் சார்பாக சில சாட்சிகளை நான் விசாரிக்க விரும்புகிறேன். அதற்கு உங்கள் அனுமதியை வேண்டுகிறேன்.
permission granted.
முதலில் புரோக்கர் ஜெயராமன் என்பவரை விசாரிக்க விரும்புகிறேன்.
Okay, proceed.
Thank you your honour.
Jayaraman, Jayaraman, Jayaraman.
வணக்கங்க ஐயா.
உங்கள் பேர் என்ன?
ஜெயராமங்க.
நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க?
புரோக்கர் தொழில் செய்கிறேங்க.
இவங்களை உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதுங்க,
இவங்களை இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
பார்த்தது இல்லைங்க.
மன்னிக்க வேண்டும் your honour, எதிர்த்தரப்பு வக்கீல் இந்த வழக்கிற்கு சம்பந்தமில்லாத கேள்விகளை கேட்டு நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடிக்கிறார்.
இல்லை your honour, இவருக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இருக்கிறது. சாட்சியை இன்னும் நான் முழுமையாக விசாரிக்கவில்லை. அதற்கு உங்கள் அனுமதியை வேண்டுகிறேன்.
Objection overruled.
அதோ அங்கே நிற்கிறாரே பார்த்தசாரதி, அவரை உங்களுக்கு தெரியுமா?
நல்லாவே தெரியும்.
எப்படி தெரியும்?
ஒரு நாள் அவர் என்கிட்ட வந்து எண்பது லட்ச ரூபா பெருமானமுள்ள ஃபார்ம் ஹவுஸ் உடனடியாக எனக்கு வேணும்னு கேட்டாருங்க. நானும் அவரை கூட்டிக்கிட்டு அவரோட நண்பரையும் கூட கூட்டிகிட்டு போய் பீச் ரோட்டில் ஒரு வீட்டை காட்டினாங்க. இதை நாங்களே வாங்கிக்கிறோன்னு சொல்லி தனியாக எனக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தாருங்க.
அப்ப அந்த ஃபார்ம் ஹவுஸோட ஓனர் பார்த்தசாரதி இல்லை, அப்படித்தானே?
அது எப்படி சார்? அந்த வீட்டோட ஓனரை எனக்கு தான் தெரியும். அவர் ஹைதராபாத்தில் இருக்கார். அந்த வீட்டோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை என்கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்காரு சார்.
அதோட காப்பியை இவர் கேட்டார்னு நீங்கள் கொடுத்தீங்களா?
ஆமாம் சார். பார்ட்டிங்க டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது டவுட் இருக்குமான்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தேன் சார்.
அதுக்கப்புறம் எப்போ பார்த்தசாரதியை சந்திச்சீங்க?
ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அவர் என்கிட்ட வந்தாருங்க. யாரோ உங்கள் ரிலேஷன் ஃபார்ம் ஹவுஸை பார்க்கணுன்னு சொல்லி சாவி வாங்கிட்டு போனாருங்க.
நீங்க ஏன் போகல?
அன்னைக்கு எனக்கு வேறொரு ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தது sir.
Note this point your honour. Jayaraman, நீங்க கொடுத்த பத்திரத்தை வச்சு இவங்க ஒரிஜினல் டாக்குமெண்ட் ரெடி பண்ணி வேற ஒருத்தர் ஏமாத்தின விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது சார். இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும்.
சரி, நீங்க போலாம்.
சரிங்க.
Your honour, இந்த ஜெயராமன் கிட்ட தான் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இருந்திருக்கு. இவர்கிட்ட வீட்டை வாங்குறதா சொல்லி ஏமாத்தி இந்த பார்த்தசாரதி டாக்குமெண்ட்டை ஃபோர்ஜ் பண்ணியிருக்காரு. அந்த டாக்குமெண்ட்ஸை இவங்க கிட்ட கொடுத்து அந்த வீட்டை விற்க சொல்லியிருக்காரு. இவங்களும் பார்த்தசாரதி தான் ஓனர் நினச்சிக்கிட்டு முரளிராம்ங்கிற ஒரு புரோக்கர் மூலமாக கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் போய் பார்த்துருக்காங்க. வீட்டை விற்கும்போது கூட இருந்த பார்த்தசாரதி அட்வான்ஸ் வாங்கும்போது எங்கே போனார்னு தெரியல. தப்பு பண்ணனால பயந்து போய் கோத்தகிரியில் போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் அந்த டைமில் இவங்க ரெண்டு பேருமே சென்னையில் தான் இருந்திருக்கிறாங்க. கிருஷ்ணமூர்த்தி போய் பார்த்துருக்காங்க. இதுக்கு நடுவில் கிருஷ்ணமூர்த்திக்கு யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி இவங்க ரெண்டு பேரை பற்றியும் தவறாக சொல்லியிருக்காங்க. அவர் யாரு, அவருக்கு இந்த கேஸுக்கு என்ன சம்பந்தம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரையும் யாரோ ஒருத்தர் சிக்கலில் மாட்டி வைக்க சதி பண்ணுறாங்கன்னு தோணுது. அதனால இவங்க ரெண்டு பேரும் குற்றமற்றவர்கள் என்று கூறி விடுதலை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
இந்த வழக்கின் தீர்ப்பை வரும் பதிமூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கிறேன்.
ம்
சதீஷ், போன மாசம் பேலன்ஸ் ஷீட் வந்துருச்சா?
ம் நேற்றே ஆடிட்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்துருச்சு. சாரி, கொடுக்க மறந்துட்டேன்.
ஆ சதீஷ், ஆடிட்டர்னு சொன்ன உடனே இப்பதான் ஞாபகம் வருது.
என்ன சௌந்தர்யா?
ராகவன் நமக்கு இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாருல்ல,
ஆமாம்.
அத பர்சனல் பணம்னு இவ்வளோ நாள் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதை ஆஃபீஸ் அக்கௌண்ட்லேருந்து எடுத்து கொடுத்துருக்காரு. அதுதான் உனக்கு கொடுத்த இருபதாயிரம் ரூபாய் பணம்.